இன்றைக்கி புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமைங்க. நாம் இன்றைக்கி எங்கே போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா, சத்தியமங்கலம் கடம்பூர் ஃபாரஸ்ட்டில் இருக்க கம்பத்துராயன் மலைக்கு தான் போக போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குற இடம் வந்து மல்லியம்மன் கோயில். இது கடம்பூருக்கு முன்னாடி இருக்குது. மேலே மலை ஏறுறவங்களும் மேலேருந்து கீழே வரவங்களும் இந்த சாமியை கும்பிட்டு தான் மலை ஏறுவாங்க. நாங்களும் அது மாதிரி தான் இங்கே வந்து சாமி கும்பிட்டு மலை ஏறுறதுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சாமியை கும்பிட்டு மலை ஏற ஆரம்பித்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். செப்பல் எல்லாம் கீழேயே விட்டுட்டு வந்துட்டோம். நாங்கள் கடைசி எண்டுக்கு போய் சாமி கும்பிட வரைக்கும் ஒரு லேடிஸ் கூட யாரையுமே பார்க்க முடியல. இந்த மலை பார்த்திங்கன்னா வெள்ளிங்கிரி ஃபாரஸ்ட் மாதிரி லேடிஸ் யாருமே ஏறுறதில்ல. மேலே போக வரைக்குமே ஒரே பாறை, புல் தரை, செங்குத்தான வழித்தடங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டினியூஸாக எங்களால் ஏற முடியல. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நின்று நின்று தான் ஏறினோம். ஏன்னா மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. போகிற வழி எல்லாமே மரம், செடி, கொடி, அருவி மாற ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஏதாச்சும் ட்ரெக்கிங் போகணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஆசை இருந்துச்சுன்னா இந்த மலைக்கோயிலுக்கு நீங்கள் போகலாம். இந்த கோயிலுக்கு நீங்கள் போகிறக்கு புரட்டாசி சனிக்கிழமைகளில் மட்டுமே தான் ஃபாரஸ்ட்டு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. மற்ற நாளில் வந்து இங்கே போகிறக்கு எதுவுமே அனுமதி கிடையாது. நாம் வந்து அந்த கரடு முரடான காடுகளை கடந்து இப்போ புல்லாங்காடுன்னு சொல்கிற இடத்துக்கு வந்துட்டோம். காட்டில் கூட ஏறிடலாம், ஆனால் இந்த புல்லாங்காட்டில் ஏறுறது ரொம்பவுமே சவாலான விஷயந்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்துட்டு அப்படியே நீங்கள் பார்க்குறீங்கல்ல, செங்குத்தாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ரொம்பவுமே சத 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 சதன்னு ஈரமாக இருக்குது. கால் வச்சா சறுக்கி சறுக்கி விடுது. சும்மா ஸ்லோவாக புல்லை பிடிச்சி பிடிச்சி தான் ஏறினோம். இங்கே பார்த்தீங்களா எப்படி ஏறுறாங்கன்னு. மேலே பாதி தூரம் ஏறினதுமே அப்படியே ஃபுல் சத்தியமங்கலம் வியூ அப்படியே தெரியுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த லேக் பார்த்தீங்கன்னா பெரும்பள்ளம் டேமு. மேலே பெரும்பள்ளம் டேம் தெரிஞ்சுது, பவானி சாகர் டேமு, அதே மாதிரி ஓதிமலை அந்த கோயில் எல்லாமே அப்படியே மேலேருந்து பார்க்குறப்போ அப்படியே கீழே எல்லாம் சூப்பராக தெரிஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ். கூடவே பார்க்குறக்கே ரொம்ப பயமாக இருந்துச்சு. எனக்கு இது வரைக்கும் இந்த மாதிரி ட்ரெக்கிங் போன அனுபவம் எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஆனால் ரொம்ப செம்ம த்ரில்லிங்காக இருந்துச்சு. நீங்களும் ஒரு பெஸ்ட்டு ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா இந்த கோயிலை நீங்கள் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். ஆனால் மறந்துடாதீங்க, புரட்டாசி சனிக்கிழமைகளில் மட்டும்தான் அனுமதி. நீங்கள் போகிறப்போ தண்ணி, ஸ்நாக்ஸு, சாப்பாடு வேணுனாலும் எடுத்துகிட்டு போய்க்கிங்க. ஆனால் அங்கே போயிட்டு மேலே எதுவும் பிளாஸ்டிக் பொருளை போட்டுறாதீங்க.
ஒரு வழியாக ஏறி முடித்து சாமியை பார்க்க வந்துட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ நேரம் ஏறின களைப்பே நம்மளுக்கு எதுவுமே இருக்காது. சாமியை வந்து கும்பிட்றப்போ அவ்வளோ அவ்வளோ மன திருப்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எந்த இடத்துல நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா உச்சியில் நிற்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மலை உச்சியில் நிற்கிறோம். அங்கேருந்து பாருங்கள், மலை உச்சிக்கு வந்து சாமியை பார்த்ததும் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் மலை ஏறி வந்த களைப்பு எதுவுமே சுத்தமாக தெரியல. அப்படி ஒரு ஆனந்த கண்ணீரே வந்துருச்சு சாமியை பார்க்குறப்போ. மிகவும் சக்தி வாய்ந்த சாமிங்க இந்த கம்பத்துராயன் மலை பெருமாள் சுவாமி. நீங்களும் ஒரு தடவை இந்த கோயிலை விசிட் பண்ணி பாருங்கள். ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்ததுக்கு thank you friends. Support our channel.